வர லைவுக்கு போய் வேலை வெட்டிய பாரு. ஒரு கத்தி எடுத்துட்டு வாங்க தப்பா கமெண்ட் போடுறவங்கள. முதல்ல உனக்கு தான் அதை செய்யணும் Masilamani. Masilamani. What benefit super சேட்டா? தெரிஞ்சு கேக்குறீங்களா தெரியாம கேக்குறீங்களான்னு தெரியல. ம். அப்படியா அப்துல்? உங்க அம்மா தொப்புள் கூட காலியா தான் இருக்கான். போய் பம்பரம் விடு போ. வேற எவனாவது விட்டுற போறான். Looking good. Nivas bro comment missing. Nivas comment miss பண்ணிட்டேனா? ஒரு டவுட்டுக்கா. I am 26. I am your little brother or elder brother. தம்பியே தான், ஒன்றும் டவுட் இல்லடா தம்பி. தம்பியே தான். தலை பீஸ் தருவாங்க ப்ரோ, அதான் பெனிஃபிட். மீன் குழம்புல தலை பீஸ் தருவாங்க. எல்லாம் தெரிஞ்சுதான் சும்மானா கேக்குறது. சூப்பர் சாட் பண்ணா என்ன பெனிஃபிட்டு, மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணா என்ன பெனிஃபிட்டு? எண்ணம் போல் வாழ்க்கை. வாங்க, காலை வணக்கம். ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கு. நிவாஸ், எனக்கு பெங்களூர்ல இன்னொருத்தி இதே மாதிரி ஒன்ன மாதிரியே யூடியூப்ல ஃப்ரெண்ட் சிஸ்டரா ஆயிட்டா ஒருத்தி, மித்து மித்துன்னு சொல்லிட்டு. இன்னும் இப்ப வரல லைவுக்கு. அவங்களும் பெங்களூர் தான். பெங்களூர்ல ஒரு தம்பி ஒரு தங்கச்சி எனக்கு. வாங்க ஜான், கியூட்டா இருக்கே. என்ன ஜான் இப்பதான் கண்ணுக்கு தெரியுதா? ஓவரா தான் பிஸியா இருக்கீங்க. Good morning. சாப்பிட்ட மணவாளன்? சாப்பிட்ட சாப்பிட்ட. பிளாக் ஈட் செயின் டாலர் காமிங்க. செயின் டாலர் தான் நல்லாவே தெரியுது, அப்புறம் என்ன காட்டுறது? இப்போதான் எழுந்தேன். ஜாலி தான். நினைச்ச நேரத்துக்கு எந்திரிக்க, காலைல எந்திரிச்சு சாப்பிட்றது இல்ல. சோஷியலைஸ் ஆகுறது தான் என்னன்னே தெரியாது. சோஷியலைஸ் ஆகுறதுன்னா ஆமா ஆமா, கரெக்ட் தான் நிவாஸ். இன்னைக்கு சண்டே, சோ ஸ்லீப் டே. ஓ அப்படி. ஓகே சரிங்க ஜான், எழுந்து ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு சாப்பிடுங்க. பூமி ஹலோ ஹாய்.
சரி முடிச்சுக்கலாம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க புதுசா வரவங்க. சாப்பிட்டியா பிரேக்ஃபாஸ்ட்? சாப்பிட்ட இட்லி சாம்பார் ஜான். என்ன சிவா போதுமா? நீங்க சொன்ன டைம் வந்துடுச்சா சிவா? ஒரு கவிதை சொல்லவா? நீ கவிதையே சொல்ல வேணாப்பா எப்பா. ஒரு ஆப்ஷன் இருக்கு, பட் வியூஸ் கம்மியாகும். தெரியும், ஆல்ரெடி வியூஸ் கம்மியா தான் இருக்கு. அதனால அந்த ஆப்ஷன்லாம் வேணாம். ஆமா ஜான், ஏதாவது பேசணும்னா பேசு. உனக்காக ஒரு 15 மினிட்ஸ் அடே சமைக்கணும்டா தம்பி நிவாசு. போகாதீங்களா? நீலாம் பேசவே பேசாத, ஓடி போயிடு மாசிலாமணி. குரோம்பேட் குயின் நர்மா. 57 வந்துச்சா? என்ன பண்ணலாம்? வியூஸ் வரும் லைக் வரும் சொன்னீங்க, ஒன்றும் வரலையே பெருசா எதுவும். போக்ஸ் வச்சு தலை வாருற இல்ல, சும்மா இப்படி கையில பாப்பா இது சாப்பிட்டுட்டு இருந்தாளா, அதனால அப்படியே கையில வச்சு. ராயல் ஓய் மறந்துட்டியா? சதீஷ்குமார் நிஜமாவே மறந்துட்டாங்க. சொல்லுங்க. மாடரேட்டர் எல்லாம் இருந்தாங்கடா தம்பி, நான் தான் எடுத்துட்டேன். பெருசா வரல. வாழ மாட்டியா? அப்ப வாழாதன்ற நான் மாசிலாமணி உன்னை அப்படியே போய் செத்துருன்ற. பட் 7 லைக்ஸ் ஆடட். அதை வச்சு சாப்பிடணும் தலை.